ஹாய், நான் மேகலா. கிரக தோஷம் நீங்க ஜாதகத்தில் 9 கிரகங்கள் இருக்கும். அந்த 9 கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து நம்மளுக்கு தோஷம் தரும். சனி தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், அந்த மாதிரியெல்லாம் இருந்து ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு, ஒருத்தருக்கு வேலையில், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக தீர்றதுக்கு நிலைவாசல் வழிபாடு செய்யணும். நிலைவாசல் வழிபாடு செய்யும்போது நிலைவாசலில் நம்மளுக்கு குலதெய்வம் இருக்கும். குலதெய்வத்தையும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு கருங்காலி வனவராகி வாங்கி அதை நிலைவாசலுக்கு பக்கத்தில் வைக்கணும். பைரவர் ஃபோட்டோ கிடைச்சாலும் பைரவரையும் வாங்கி நிலைவாசல் பக்கத்தில் வைக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர தீய சக்திகள் நம்ம வீட்டு வாசல் வழியாக தான் வரும். இந்த குலதெய்வத்தையும் நம்ம வராகியையும் இல்லை பைரவரையோ வச்சு வழிபாடு செய்தால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இருக்கிற எதிரிகள் கூட விலகுவாங்க. நிலைவாசலில் 2 பக்கமும் 2 தீபம் ஏற்றணும். இந்த வழிபாடை வந்து ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யலாம். 2 தாம்பூலத்தட்டு எடுத்துக்கணும். ஒரு தாம்பூலத்தட்டை வாசலோட இடது பக்கத்துலேயும் ஒரு தாம்பூலத்தட்டை வாசலில் வலது பக்கத்துலேயும் வச்சுட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் வெற்றிலை வைக்கணும். இன்னொரு தாம்பூலத்தட்டில் மா இலை வைக்கணும். 5 வெற்றிலை 5 மா இலை வச்சு வெத்தலைக்கும் மா இலைக்கும் நடுவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு பரப்ப வைக்கணும். 2 தாம்பூலத்தட்டுலையும் வைக்கணும். வெற்றிலையிலையும் மா இலையிலையும் கொஞ்சமாக தேன் தடவிக்கணும். தேன் தடவுனதுக்கு அப்புறம்தான் மேலே கல் உப்பு பரப்பணும். பரப்பிட்டு அதற்கு மேலே 2 பஞ்சகவ்ய விளக்கு, ஒவ்வொரு தாம்பூலத்துலேயும் ஒவ்வொரு பஞ்சகவ்ய விளக்கு வச்சு ஒரு விளக்கில் கடுகு எண்ணெய், ஒரு விளக்கில் இலுப்பெண்ணெய் ஊற்றணும். ஒரு விளக்கில் பச்சை நிற திரி, ஒரு விளக்கில் சிவப்பு நிற திரி போடணும். போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் தான் ஏற்றணும். செவுத்து பக்கத்தில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அந்த பஞ்சகவிய விளக்கு வந்து முழுசாக எரிஞ்சு சாம்பல் ஆகும். அது வரைக்குமே தீபம் எரியணும். இந்த தீபத்தை எண்ணிக்கை கிடையாது, எத்தனை ஞாயிற்றுக்கிழமைனாலும் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லோருக்கும் வராகியம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.